தாராபுரத்தில் ஸ்ரீ ஐயப்பன் திருக்கோவில் மண்டல பூஜை நான்காம் நாள் விழாவை முன்னிட்டு கேரள மாநில கோவில்களில் நடைபெறும் தாளப்பொழி ஊர்வலம் திருவிளக்குகளை ஏந்தியவாறு பெண்கள் பெண் குழந்தைகள் ஐயப்ப உற்சவ மூர்த்தியை தொடர்ந்து வீதி விழா ஊர்வலம் திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் உள்ளது அருள்மிகு ஸ்ரீ ஐயப்பன் திருக்கோவில் கேரள மாநிலம் சபரிமலையில் உள்ள ஐயப்பன் திருக்கோவிலுக்கு செல்ல இயலாத நிலையில் உள்ளவர்கள் அதற்கு அடுத்தபடியாக தாராபுரத்தில் நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த இந்த திருக்கோவில் சன்னதிக்கு வந்து சென்றாலே சபரிமலை சென்றதற்கு ஈடான பலனை பெறலாம் என சபரிமலை சன்னிதானத்தின் பிரசன்ன தாராபுரம் ஆலயத்திற்கு கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்பு விஜயம் செய்து பூஜைகள் நடத்தி பிரசன்னம் பார்த்து இதை அறிவித்து மகரஜோதி வழிபாடு நடத்தி சென்றார் என்பது வரலாறு சிறப்புமிக்க இக்கோவில் அறுபத்தி ஆறாவது ஸ்ரீ ஐயப்ப மண்டல பூஜை பொன்விழா ஆண்டை முன்னிட்டு அகில பாரத ஸ்ரீ ஐயப்ப சேவா சங்கத்தின் சார்பில் அறுபத்தி ஆறாவது ஆண்டாக நடைபெறும் மண்டல பூஜை விழாவில் தாராபுரம் சோழக்கடை வீதியில் புகழ்பெற்ற உச்சிகாளியம்மன் திருக்கோவிலில் இன்று மாலை நடைபெற்ற சிறப்பு திருவிளக்கு பூஜையில் திரண்டு வந்த பெண்கள் அங்கு நடைபெற்ற லட்சார்ச்சனை பூஜையில் கலந்து கொண்டு பூஜையில் வைக்கப்பட்ட தேங்காயில் நெய் ஏற்றி கேரள மக்களை போல் தென்னங்குருத்து மற்றும் பாலைக்குருத்து உள்ளிட்ட பூஜை பொருட்கள் அடங்கிய தட்டுக்களை கைகளில் ஏந்தியவாறு திருவிளக்குடன் உற்சவமூர்த்தியான ஸ்ரீ ஐயப்பன் திருத்தேர் ஊர்வலத்தை தொடர்ந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்களும் பெண் குழந்தைகளும் கைகளில் திருவிளக்குகளுடன் ஊர்வலமாக சென்று தாராபுரம் அருள்மிகு ஐயப்பன் திருக்கோவிலை அடைந்தனர் அங்கு திருத்தேரில் எழுந்தருளிய உற்சவமூர்த்தியான ஐயப்பன் கோவில் குருக்கள் மற்றும் வழிபாட்டு குழுவினர் பூரண கும்ப மரியாதையுடன் ஐயப்பனை வரவேற்றனர் தொடர்ந்து நெய் தீபம் ஏற்றிய திருவிளக்குகளுடன் அணிவகுத்து வந்த பெண்கள் பெண் குழந்தைகளை அவர்களது மனதில் சிறந்த கல்வி ஞானம் பிரகாசமான அறிவு உடல் வலிமை இல்லாமல் இருக்க வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்ள கோரி அதற்காக ஐயப்பனுக்கு நெய் விளக்கு தட்டுகளுடன் ஆராதனை நடத்தினர் இந்த நெய் திருவிளக்கு ஊர்வலம் மற்றும் பூஜையில் கலந்து கொள்ளும் பெண்கள் பெண் குழந்தைகள் தங்கள் மனதில் என்ன நினைத்து சபரிமலை சாஸ்தாவை வேண்டிக் கொள்கிறார்களோ அது நினைத்தது நினைத்தபடி நடைபெறும் என்பது ஐதீகம் தொடர்ந்து வருகை தந்த பக்தர்கள் அனைவருக்கும் ஐயப்பன் கோவில் பிரசாதம் வழங்கும்